இருக்க உலக நாடுகள்லேயே எந்த நாடு ரொம்ப தினுசான நாடு அப்படின்னு பிள்ளைகளிடம் கேட்டோம் அப்படின்னா மேக்சிமம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நார்த் கொரியா பற்றி சொல்லுவாங்க. என்னதான் உலகத்தில் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு தினுசாக இருந்தால் கூட இந்த ஒரு நார்த் கொரியா மட்டும் பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே உலக நாடுகள்லேருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்குன்னு சொல்லணும். அது போக அந்த நாட்டு மக்கள் என்ன பாட்டு கேட்கணும், என்ன நாடகம் பார்க்கணும், மட்டும் இல்லாமல் என்னென்ன படிக்கணும் முதற்கொண்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த நாடு கவர்மெண்ட் என்ன நினைக்குதோ அதை தான் அவங்களும் பண்ண முடியும். இப்படி உலக நாடுகளுக்கு ஒரு பக்கம் வினோதமா வினோதமாக நார்த் கொரியா ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய சவுத் கொரியா பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பிடிஎஸ்ன்ற பேண்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய முறையில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னே சொல்லணும். இப்போ இந்த நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் பார்த்தோம் அப்படின்னா அமைதியாக இருக்க மாதிரி தான் தெரியும் நம்மளுக்கு. இவங்களுக்குள்ள ஒரு போர் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவும் அமைதியாக இருக்குன்ற மாதிரி சொன்னவங்களால நம்ப முடியுமா? அது மட்டும் இல்லாமல் இவங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு போர் நிறுத்தத்துக்கான அக்ரிமெண்ட்டே ஒன்றும் போடலை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் ஒரு கொடூரமான ஒரு சண்டை நடந்திருக்கு இந்த ஒரு சவுத் கொரியால. இந்த ஒரு சண்டை பார்த்தோம் அப்படின்னா இரண்டு பெரிய நாட்டோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா இருக்க நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் தூண்டிவிடப்பட்டிருக்கு. எதனால தூண்டிவிடப்பட்டது, எப்படி இது பிரிஞ்சது, இதை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. உலக நாடுகளில் ஏதாவது ரெண்டு நாட்டுக்கு நடுவில் போர் நடந்தது அப்படின்னா அந்த போரை மத்தியஸ்தம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முடிச்சு வைப்பாங்க. போர் நிறைவு பெற்றதுக்காக ஒரு அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்குவாங்க. இனிமேல் நாங்கள் சண்டை போட மாட்டோம், மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் நாங்கள் தாக்கிக்க மாட்டோன்ற மாதிரி அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சவுத் கொரியாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுகள் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கொடூரமான போர் நடந்திருந்தது. போரில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா உயிரிழந்திருக்காங்க. அது ராணுவ வீரராக இருந்தாலும் சரி, சிவிலியன்ஸாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன்ல இருந்து ஆறு மில்லியன் பீப்புள் பார்த்தோம் அப்படின்னா இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி ஸ்டாட்ஸும் சொல்லுது. இந்த போர் முடித்து வைக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்றளவும் அந்த போர் முடித்து வைக்கப்படலை. எதனால நான் முடித்து வைக்கப்படலை அப்படின்னு சொல்றேன்னா, எப்பயும் ஒரு போர் நடந்தது அப்படின்னா அந்த போர் எப்போ முடிவுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னா பீஸ் ட்ரீட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது அமைதி ஒப்பந்தம் கையெழுத்திடுவாங்க. அந்த ஒரு அமைதி ஒப்பந்தம் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவுமே சைன் பண்ணப்படலை, இன்ன வரைக்கும் சைன் பண்ணப்படலை நார்த் கொரியாவாலையும் சவுத் கொரியாவாலையும். கிட்டத்தட்ட இந்த போர் முடிஞ்சு என்னதான் எழுபது வருடங்கள் ஆனாலும் கூட இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கான கையெழுத்தை இன்ன வரைக்கும் போடவே இல்லை. போர் நிறுத்தத்துக்கான கையெழுத்தே போடலாம், அப்புறம் எப்படிப்பா சண்டை போடாம இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்காக தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப் அக்ரிமெண்ட் ஆனது போடப்படுது. இதுல பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியா, சைனா, அமெரிக்கா மூணு பேரும் பார்த்தோம் அப்படின்னா கையெழுத்திடுறாங்க. சவுத் கொரியா மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கையெழுத்திடவே இல்லை. இரு இரு அமெரிக்கா சைனால எதுக்கு இதுல கையெழுத்திடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு நம்ம போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளோட காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலக போர் பார்த்தோம் அப்படின்னா நடந்துகிட்டு இருந்தது. இரண்டாம் உலக போர்ல பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா இந்த ஒரு அலைஸ் கூட்டத்து கூட போய் சேருது. அதாவது பிரிட்டன், பிரெஞ்சு, அமெரிக்கா கூட்டமைப்பு கூட பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்எஸ்ஆரும் திருப்பி போய் சேருது. எதனால திருப்பி போய் சேருது அப்படின்னு சொல்றேன்னா முதலாம் உலக போர்ல ரஷ்யாவை பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட அலைஸ் டீம்ல இருந்தாங்க.
முதலாம் உலக போர் பாதியிலேயே பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியே வந்து ஜெர்மன் கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. பின்னர் இந்த ஜெர்மன் பார்த்தோம் அப்படின்னா முதலாம் உலக போர்ல தோத்து போனதுக்கு அப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யூஎஸ்எஸ்ஆர்னு சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த சோசியலிச ரஷ்யா பார்த்தோம் அப்படின்னா உருவாச்சுன்னே சொல்லணும். யூஎஸ்எஸ்ஆர் உருவான கொஞ்ச நாள்லயே பார்த்தோம் அப்படின்னா இங்க போரும் நடக்குது. இந்த போர்ல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த போர் முடிகிறதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னதான் யூஎஸ்எஸ்ஆர் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நேச நாட்டு படையில போய் சேர்றாங்க. இந்த நேச நாட்டு படையில சேர்றதுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா ஹிட்லரையும் அவரோட நாசி படையும் பார்த்தோம் அப்படின்னா அழிக்கணும் தான் இவரோட மோட்டோவா இருந்திருக்கு யூஎஸ்எஸ்ஆருக்கும். இந்த ஒரு மோட்டோவால தான் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா, ரஷ்யா, அதாவது யூஎஸ்எஸ்ஆர், பிரிட்டன், பிரெஞ்சு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இரண்டாம் உலக வாரையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாசத்துல இது முடிவுக்கு வருது. ஆனா இந்த யூஎஸ்எஸ்ஆர் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுகள்லயே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுகள்ல அந்த நேச நாட்டு படையில போய் சேருது. நேச நாட்டு படையில சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பசிபிக் ஓசன்ல நடக்கக்கூடிய போருக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் சப்போர்ட் பண்றேன்ற மாதிரி சப்போர்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா இந்த யூஎஸ்எஸ்ஆர் போய் கொடுக்குது. ஏத்துக்கிட்டு இந்த நேச நாட்டு படையில இந்த யூஎஸ்எஸ்ஆர் சேருது. இப்படி இந்த யூஎஸ்எஸ்ஆர் சேர்ந்த பின்னாடி அமெரிக்கா கிட்ட என்ன சொல்லுது அப்படின்னா நான் ஜப்பான் மீது போர் தொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, ஜப்பானும் நம்மளுக்கு எதிரி நாடு தானே, போர் தொடுத்தா பரவாயில்லன்ற மாதிரி அவங்களும் விட்டுறாங்க. உடனே இந்த யூஎஸ்எஸ்ஆரும் பார்த்தோம் அப்படின்னா ஜப்பான் ஆக்கிரமிப்பு ஏரியாக்குள்ள போய் போரிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போரிட ஆரம்பிக்கும் போதுதான் பார்த்தோம் அப்படின்னா ஜப்பான் பார்த்தோம் அப்படின்னா கொரிய தீபகற்பத்தை அவங்களோட கையில வச்சிருந்திருக்காங்க. கொரியா முதல் இருந்து தனியா கொரியா இருந்தது இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கான வரலாறு பார்த்தோம் அப்படின்னா கிட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுகளுக்கு அப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ஜப்பான் இவங்களை ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல முழுமையா ஜப்பான் இந்த கொரியாவை பிடிச்சிருது. இந்த கொரிய தீபகற்பத்தை பிடிச்சி என்ன பண்றாங்க அப்படின்னா ஜப்பானீஸோட கல்ச்சர் அவங்களோட ஆக்டிவிட்டிஸா நம்ம தான் உள்ள கொண்டு வராங்க. கொரியாவோட ஆக்டிவிட்டிஸை அப்படியே குறைக்கிறாங்க. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜப்பான் அமெரிக்காவிடம் சரண்டர் ஆகிற வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நார்த் கொரியா ஜப்பானோட ஆக்குபேஷனுக்குள்ளதான் இருந்தது. இந்த ஒரு நேரத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுகள்லயே பார்த்தோம் அப்படின்னா இந்த யூஎஸ்எஸ்ஆர் கொரியாக்குள்ளேயும் போறாங்க. இந்த கொரியாக்குள்ள போயிட்டு ஜப்பான் அமெரிக்காவிடம் சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா கொரியால இருக்கக்கூடிய ஜப்பான் மிலிட்ரியை நியூட்ரலைஸ் பண்றாங்க. நியூட்ரலைஸ் பண்ணி யூஎஸ்எஸ்ஆர் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கொரியாவோட ஏரியாவை வந்து கைப்பற்றிக்கிறாங்க. இப்படி கைப்பற்றின பின்னாடி என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பக்கம் அமெரிக்கா இரண்டாம் உலக போரை நடத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ரஷ்யா பார்த்தோம் அப்படின்னா கொரியாவோட நார்த் தீபகற்பத்தை பிடிச்சிக்கிச்சு. இந்த கொரியாவை யார் ஆட்சி பண்ணணுன்ற மாதிரி குழப்பங்கள் போய்கிட்டு இருந்தது. இந்த காலகட்டத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல ஜப்பான் பார்த்தோம் அப்படின்னா தங்களோட தங்களோட சரண்டரை போய் அறிவிக்கிறாங்க. இப்படி சரண்டர் ஆனதுக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கொரிய தீபகற்பத்தை ஒரு இண்டிபெண்டான நாடுகளா உருவாக்கணுன்ற மாதிரி முடிவு பண்றாங்க. இந்த இண்டிபெண்டான நாடு உருவாகணும் அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி சட்டங்கள் இது மாதிரி அவங்க ரெடி பண்ணிக்கணும். அது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டெம்பரவரி கவர்மெண்ட் அங்கே ரன் பண்ணலாம், இவங்க எல்லாமே நிறுவனதுக்கு அப்புறமா நம்ம அதை விட்டு வெளியே வந்துடலான்ற மாதிரி பிளான் பண்றாங்க. இங்க ஒரு சிக்கல் வருது. ஆல்ரெடி ஜப்பான் நார்த் ஏரியாவை பிடிச்சி வச்சிருந்தனால அதை யூஎஸ்எஸ்ஆர் வச்சிருந்தாங்க. இந்த நிலத்தை எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தேர்ட்டி எயித்து பேரலல்னு சொல்லக்கூடிய ஒரு லைன் ஆனது இருக்கு. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லாட்டிடியூட் லாங்கிடியூட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த லைன் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டா முப்பத்தி எட்டுல இந்த ஒரு நார்த் கொரியாவையும் சவுத் கொரியாவையும் பிரிக்குது. இந்த ஒரு லைனை பேஸா வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா நார்த் கொரியாவை யூஎஸ்எஸ்ஆர் வச்சுக்கட்டும், அதாவது அவங்க சுதந்திரம் பெற வரைக்கும், அதாவது அவங்க டிப்ளமேட்டிக்கா ரெடி ஆகிற வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்எஸ்ஆர் சப்போர்ட் பண்ணட்டும். அதே மாதிரி சவுத் கொரியாவை பார்த்தோம் அப்படின்னா நம்ம சப்போர்ட் பண்ணுவோன்ற மாதிரி பிளான் பண்றாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பார்த்தோம் அப்படின்னா பனிப்போர் நிகழ ஆரம்பிக்குது. அதனால இந்த ரெண்டு நாட்டுக்கும் பனிப்போர் ஏற்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது சண்டை போட்டாங்களா அப்படின்னா இவங்க டைரக்டா சண்டை போடுறது கிடையாது. இரண்டு நாடுகளும் அந்த நாட்டோட கண்டுபிடிப்பு மூலியமா, அது மட்டும் இல்லாம தன்னோட ப்ராக்சியை பயன்படுத்தி பார்த்தா போர்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால இது கோல்டு வார்னு சொல்லப்படுது அப்படின்னா தமிழ் ஒரு மனப்பாட பாடல் வரும், ராமலிங்க அடிகளார் எழுதுனது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்ற மாதிரி வரும். அதுக்கு ஏத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கோல்டு வார்னு தான் சொல்லணும். ஒரு கோல்டு வார் என்னமோ அமெரிக்காவுக்கும் யூஎஸ்எஸ்ஆருக்கும் தான். ஆனா அந்த ரெண்டு நாடுகளும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு துளி ரத்தம் கூட அபிஷியலா சிந்தல. பட் இவங்க ஒவ்வொரு நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணி ஏத்தி விட்டு அவங்கள சண்டை போட வச்சு இதுல யாரு சுப்ரீமசியா இருக்காங்கன்ற மாதிரியான போர்களை நிறையவே இவங்க தூண்டி விட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு கோல்டு வார் சமயத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியால இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் நார்த் கொரியால இருக்கக்கூடிய யூஎஸ்எஸ்ஆருக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படுது. எதனாலன்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஐடியாலஜி. எப்பவுமே ஒரு சண்டை ஒரு போர் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஐடியாலஜிக்கு வரும், இல்லைன்னா டெக்னாலஜிக்கு வரும். இது ஒரு கோல்டு வார் பார்த்தோம் அப்படின்னா ஐடியாலஜிக்கு வந்திருக்கு, டெக்னாலஜிக்கு வந்திருக்கு. என்னப்பா ரெண்டு நாட்டோட ஐடியாலஜி அப்படின்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவோட ஐடியாலஜி என்னன்னா கேபிட்டலிசம், பிரைவேடைசேஷன் இதெல்லாம் இருக்கணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. பட் பட் ரஷ்யாவோட ஐடியாலஜி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்யூனிசம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் என்ன உற்பத்தி ஆகணும்னு முதற்கொண்டு அந்த கவர்மெண்ட் தான் நிர்ணயிக்கணுன்ற மாதிரியான ஐடியாக்கள் சொல்றாங்க. ஐடியாலஜி பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருந்திருக்கு. இந்த முரணே பார்த்தோம் அப்படின்னா இரண்டு நாடுகளுக்கிடையே பிரச்சனையை உருவாக்குது. என்னதான் முதலாம் உலக போர்லையும் இரண்டாம் உலக போர்லையும் நட்பு நாடா இருந்தாலும் கூட, அதாவது நேச நாடா இருந்தாலும் கூட, கட்டத்துக்கு மேல அவங்களோட பொதுவான எதிரியா இருந்த ஹிட்லர் இறந்து போனதுக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா நீ பெரியாளா நான் பெரியாளான்னு ஆகிற சண்டை பார்த்தோம் அப்படின்னா முத்திருச்சுன்னே சொல்லணும். இதுக்கு பழமொழியில ஒண்ணு சொல்லுவாங்க, தமிழ் பழமொழி, அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எக்ஸாக்டா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு அமெரிக்காவுக்கும் யூஎஸ்எஸ்ஆருக்குமே அமையும்னு சொல்லலாம். சார், அமெரிக்காவோட யூஎன் என்ன பண்றாங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் மொத்தமா ஒரு எலெக்ஷனை நடத்திடலான்ற மாதிரி சொல்றாங்க. நார்த் கொரியா பார்த்தோம் அப்படின்னா இதை மறுக்குது. அது மட்டும் கிடையாது, நாங்க தனியா ஒரு நாடா இருந்துக்கிறோம், நீங்க தனியா நாடா இருந்துக்கோங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இரண்டு நாடுகள்லயுமே பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியா எலெக்ஷன் நடத்தப்படுது. இப்படி எலெக்ஷன் நடத்தப்பட்டு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க ரெண்டு நாட்டுக்கும். இதுல நார்த் கொரியாவுக்கு சோவியத் யூனியனோட சப்போர்ட்டோட யார் வராரு அப்படின்னு பார்த்தோம்னா கிம் டு சங் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஊர்ல பிரசிடென்டா வராரு. இந்த கிம் டு சங் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப இருக்கிற கிம் ஜாங் உன்னோட தாத்தா. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி சோவியத் யூனியன் ரஷ்யாவோட ரெட் ஆர்மியில பணிபுரிஞ்சவர்.
மட்டும் இல்லாம அந்த ஒரு ஆர்மியில பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின் ஆனவரை கொண்டு வந்து இங்க பிரசிடென்ட் ஆக்குறாங்க. இங்க சவுத் சைட்ல இருக்க அமெரிக்கா பார்த்தோம் அப்படின்னா சைன்மென் ரீ அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இவங்க பிரசிடென்டா சப்போர்ட் பண்றாங்க. இப்படி இரண்டு நாடுகள் இருவேறு நாடுகளா மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இது டெம்பரவரி தான், அவங்களுக்குன்னு இண்டிபெண்டா இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த ஏரியா விட்டு வெளியே போயிடலான்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கோல்டு வார் பார்த்தோம் அப்படின்னா அந்த இரண்டு நாடுகளுமே பெர்மனண்டா பிரிச்சிருச்சு இந்த ஒரு தேர்ட்டி எயிட் பேரலல் மூலியமா. இப்படி பிரிக்கப்பட்டதுக்கு பின்னாடியே நார்த் கொரியாவுக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சவுத் கொரியாவை அடிச்சு திருப்பியும் மொத்தமா கொரிய தீபகற்பம் ஆக்கிரணும், கொரிய தீபகற்பம் ஃபுல்லா கம்யூனிசத்தை பரப்பணும் அப்படின்ற மாதிரியான ஐடியா இருக்கு. இதுக்கான காலகட்டங்கள் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதுல பார்த்தோம் அப்படின்னா அரசல் புரசல்லாம் அங்கங்க சண்டைகள் நடந்துகிட்டு இருந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருபத்தஞ்சு ஆறு அதாவது ஜூன் மாசம் பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியாவோட நார்த் கொரியா பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஆர்மியை ரெடி பண்ணுது. அந்த ஆர்மிக்கு என்ன பேர் வைக்கப்படுது அப்படின்னா கொரியன் பீப்புள்ஸ் ஆர்மி, அதாவது கேபிஏன்னு வைக்கப்படுது. அதே மாதிரி சவுத் கொரியாவோட ஆர்மிக்கு என்ன பேர் வைக்கப்படுது அப்படின்னா ரிபப்ளிக் ஆஃப் கொரியன் ஆர்மின்ற மாதிரி பேர் வைக்கப்படுது, அதாவது ஆர்ஓகேஏ. இதுல இந்த நார்த் கொரியாவோட கொரியன் பீப்புள்ஸ் ஆர்மி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு தேவையான தளவாடங்களும் சரி, இவங்க யூஸ் பண்ணக்கூடிய அமினேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா இவங்களுக்கு மறைமுகமாக கொடுத்துருக்கு. இதை பயன்படுத்தி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சவுத்தை நோக்கி போரிட ஆரம்பிக்கிறாங்க. நார்த் கொரியாவோட ஆர்மி சவுத்தை நோக்கி போராட ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியாவோட கேபிட்டலான சியோலை பிடிக்கிறாங்க. சவுத் கொரியன் ஆர்மி பார்த்தோம் அப்படின்னா இவங்களை தாக்கு பிடிக்க முடியாம கொஞ்சம் கொஞ்சமா பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க இவங்களோட பலத்தை பார்த்து. மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா சவுத் கொரியா அதோட எட்ஜா இருக்கக்கூடிய சவுத் ஈஸ்ட்ல இருக்க புசன் பெரிமீட்டர்னு சொல்லக்கூடிய நாக்டாங் ரிவர் கிட்ட அவங்கள தள்ளப்படுறாங்க. இந்த நாக்டாங் ரிவர் பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியாவிலேயே பார்த்தோம் அப்படின்னா கடைசி ஒரு டிப் கொஞ்சமான இடத்துல போய் அவங்களை கொஞ்சம் பேர் நெருக்கிட்டாங்க. இது ஒரு பிரச்சனை யூஎனுக்கு கொண்டு போகப்படுது. யூஎன் பார்த்தோன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த நார்த் கொரியாவோட அராஜகத்தை ஒடுக்கணுன்ற மாதிரியான அங்க ஓட்டிங் நடைபெறுது, யாருக்கு சப்போர்ட் பண்ணலான்ற மாதிரி. இந்த ஒரு இடத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா சவுத் கொரியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஓட்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்எஸ்ஆர் அதை ரிஜெக்ட் பண்றாங்க, அதாவது ஓட்டு போடல அவங்க. சைனாவும் அந்த இடத்துல அவங்க பாய்காட் பண்றாங்க. உடனே இந்த அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா ரிசொல்யூஷன் பாஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய யூஎன் கமாண்டர்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு நாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்ட ஒருங்கிணைந்த சோல்ஜர்ஸ், மெடிக்கல் வீரர்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு சவுத் கொரியாவுக்குள்ள இறக்கி விடுறாங்க. சவுத் கொரியாவுக்குள்ள இறக்கி விட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சவுத் கொரியாவை சப்போர்ட் பண்றதுக்காக இவங்க இருக்கக்கூடிய இந்த புசன் பெரிமீட்டர் கிட்ட ஆள் இறக்கி விடுறாங்க. இந்த புசன் பெரிமீட்டர்ல இருந்து சண்டை போடுறாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியா ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்கள அப்போஸ் பண்ணி உள்ள போக முடியல. இந்த போற உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்க அமெரிக்கா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது சரிபட்டு வராது, கொஞ்சம் ஆட்கள் அனுப்புங்க, அது மட்டும் இல்லாம வெசல்ஸ் அனுப்புங்க, ஏரோப்ளைன்ஸ் அனுப்புங்கன்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அமெரிக்காவோட கேப்டனா இருக்கக்கூடிய மெக்காத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா இப்படியே முட்டாள்தனமா சண்டை போட்டா ஒண்ணும் பண்ண முடியாது, இதுக்கு ஏதாச்சும் வியூகம் வகுக்கணுன்ற மாதிரி பிளான் பண்றாங்க. இந்த ஒரு போருக்காக யூஎஸ்ஏ யூஎன் கமாண்ட்ல எவ்வளவு பேர் அனுப்புனாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சாயிரம் ட்ரூப்ஸ், அது போக இருநூத்தி அறுபத்தி ஒரு போர் கப்பல்களையும் அனுப்பி வச்சிருக்காங்க. ஒரு மூலையில இருந்து சவுத் கொரியா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த நார்த் கொரியா பார்த்தோம் அப்படின்னா பலமா தாக்கிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த மெக்கார்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிளானை மாத்துறாரு. எதனால பிளானை மாத்துறாரு அப்படின்னா, நார்த் கொரியாக்கு எங்க இருந்து இந்த வெப்பன்ஸ் எல்லாம் சப்ளை வருதோ அதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களோட பவர் ரொம்பவே குறைஞ்சிருன்ற மாதிரி பிளான் பண்றாரு. இப்படி பிளான் பண்ணி அமெரிக்க வீரர்கள் இறங்கின இடத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்டன் அப்படின்ற ஒரு ஏரியால பார்த்தோம் அப்படின்னா எல்லா ராணுவ வீரர்களும் இறங்குறாங்க. இந்த இன்டன் ஏரியா பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே நேரவான இடம். ஒரு இடத்து வழியா தான் பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியாவுக்கு நிறைய சப்ளைஸ் போயிட்டு இருந்துச்சு. உடனே அவங்க என்ன பண்றாங்க, இந்த இடத்துல இறங்கி இந்த சப்ளைவை முதல் கட் பண்றாங்க. சப்ளைவை கட் பண்ண கொஞ்ச நாள்லயே பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியாவோட பவர் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. பின்னர் இந்த American army, U N command, South கொரியால இருக்கக்கூடிய ஆர்மி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கொரியாவை பார்த்தோம் அப்படின்னா விகரசா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தாக்க ஆரம்பிச்சு அவங்களை கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டாவது பேரலல் லைனுக்கு பின்னாடி தள்ள ஆரம்பிக்கிறாங்க நார்த் கொரியாவை. இந்த நார்த் கொரியாவை அந்த பேரலல் லைனுக்கு பின்னாடி தள்ள ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தள்ள ஆரம்பிச்சோடனே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சவுத் கொரியன் பீப்புள்ஸ்க்கு ரொம்பவுமே மோட்டிவேஷனா இருக்கு. அதுக்கப்புறம் இல்லாம எப்படி நார்த் கொரியா சவுத் கொரியாவை இன்வைட் பண்ணி உள்ள வந்ததோ அடுத்த கொஞ்ச நாள்லயே பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட கேபிட்டல், அதாவது நார்த் கொரியாவோட கேபிட்டலா இருந்த பியாங்யானையும் பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியாவோட இந்த ஒரு மிலிட்ரி படையும் யூஎன் மிலிட்ரி படையும் பார்த்தோம் அப்படின்னா ஆக்கிரமிப்பு பண்ணுது. இப்படி ஆக்கிரமிப்பு பண்ணி சவுத் கொரியாவை பார்த்தோம் அப்படின்னா சைனா ஒட்டி இருக்கக்கூடிய யாலு ரிவர் கிட்ட தள்ளி விடுது. இந்த யாலு ரிவர் கிட்ட போனவனே சைனாவுக்கு ஒரு பயம் வந்துருது. இதுக்கு மேலே நம்ம விட்டுருந்தோம் அப்படின்னா அவனுங்களை உள்ள தள்ளிடுவாங்க, நம்ம விடக்கூடாதுன்னு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மேட் இன் சைனா எவ்வளவு டுபாக்கூரோ அதே மாதிரியான ஒரு டுபாக்கூர் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த டுபாக்கூர் வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மக்களா திரண்டு தன்னிச்சையா ஒரு வாலண்டியரா குரூப்பா ஆர்மியா மாறினாங்கன்ற மாதிரி பீப்புள் வாலண்டியர் ஆர்மி ஆஃப் சைனான்ட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை இறக்கி விட்டு நார்த் கொரியாவுக்கு சப்போர்ட் பண்ணி சவுத் கொரியாவும் மற்றும் யூஎன்க்கு எதிராக சண்டை போட வைக்கிறாங்க. இதுல ஒரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு வாலண்டரி பீப்புள் ஆர்மியில இருக்கக்கூடிய எல்லாமே பீப்புள் லிபரேஷன் ஆர்மி ஆஃப் சைனான்னு சொல்லக்கூடிய சீனா ஆர்மியில இருக்கக்கூடிய வீரர்களை தான் இதுக்குள்ள கலந்து அனுப்பியிருக்காங்க. கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாங்க அனுப்பல, மக்களா தன்னிச்சையா உருவானாங்க. எதனால அப்படின்னா இந்த இடத்துல சைனா டைரக்டா இறங்கி இருந்தது அப்படின்னா இது மூன்றாம் உலக போருக்கும் வழியிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதனாலேயே பார்த்தோம் அப்படின்னா made in China army group பார்த்தோம் அப்படின்னா உள்ள இறங்கி சண்டை போட ஆரம்பிக்குது. இரண்டு பக்கமும் மாத்தி மாத்தி சண்டை போட திருப்பியும் சவுத் கொரியா பார்த்தோம் அப்படின்னா அந்த முப்பத்தி எட்டாவது பேரலல் லைனுக்கு கொண்டு வரப்படுது. அடுத்த கொஞ்ச நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா முன்ன பின்னும் சண்டை போகுது. இவங்க வந்து சியோலை பிடிக்கவும் இவங்க போய் பியாங்யானை போய் பிடிக்கவும் இது மாதிரியான சண்டை நிறைய போகுது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுகள்ல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த போரோட இறப்பு எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன்ல இருந்து ஆறு மில்லியன் பீப்புள் வரைக்கும் இறந்து போறாங்க. இன்க்ளூடிங் யூஎன் கமாண்டு, சவுத் கொரியாவோட ஆர்மி, நார்த் கொரியாவோட ஆர்மி. உயிர் சேதம் நிறைய ஆகுது. இதனால நம்ம என்ன பண்ண போறோம்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் உயிர் சேதம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியாலும் சரி நார்த் கொரியாலும் சரி குண்டு மலைகளை பொழிஞ்சதுனால பார்த்தோம் அப்படின்னா நிறைய கட்டடங்கள் உடைய ஆரம்பிச்சிருக்கு. முன்னே சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, South Korea North Korea beat பண்ணி உள்ள போனாங்கன்ட்டு. எப்படி போயிருக்காங்க அப்படின்னா அமெரிக்காவோடைய விமானம் தாங்கி கப்பல், அது மட்டும் இல்லாம டெஸ்ட்ராயர் ஷிப்ல இருந்து ஒவ்வொரு மிசைலா லான்ச் பண்ணி நேரா நேரா நார்த் கொரியாவுக்குள்ள போய் லேண்ட் ஆகிற மாதிரி பிளான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஏரோப்ளேன்களை பயன்படுத்தி இந்த ஒரு நார்த் கொரியா ஏரியாவுக்குள்ள பாம்புகளை நிறைய போட்டனாலதான் பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியனோட ஆர்மி ரொம்பவுமே வீக்காக ஆரம்பிச்சிருந்தது. வீக்காக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த யாலு ரிவருக்கும் தள்ளப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல தான் பார்த்தோம் அப்படின்னா சரிப்பா இனிமேல் போர் பண்ண வேணான்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. எங்க பக்கமும் நிறைய கேஸ்வாலிட்டிஸ் ஆயிருச்சு, எங்க பக்கமும் நிறைய கேஸ்வாலிட்டிஸ் ஆயிருச்சு, இதுக்குமே போர் ஒரு முடிவு கிடையாதுன்னு அப்படின்னு அப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அந்த முடிவு பீஸ் ட்ரீட்டி கிட்ட போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஒரு பக்கம் யூஎன் சவுத் கொரியா, மற்றொரு பக்கம் China, North Korea, Soviet Union, Russia எல்லாமே சமரசமா பண்ணிக்கலாம். இந்த தேர்ட்டி எயிட் பேரலல் லைனுக்கு வடக்கு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியா, தெற்கு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தெற்கு கொரியா அப்படின்னு பிரிச்சுக்கலாம், இதுதான் முடிவுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியா முடிவுகளை ஏற்கல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இருக்கணும், இருந்தா ஒரே கொரியாவா இருக்கணும், இல்லாட்டி அப்படின்னா சண்டை போட்டு யார் வின்னர்னு பாத்திரலாம் அப்படின்ற மாதிரியான மனப்பான்மையில இருந்தனால பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல peace treaty agreement work out ஆகல. பின்னர் அதற்கு பதிலாக பார்த்தோம் அப்படின்னா ஆர்மஸ்டிக் அக்ரிமெண்ட்னு ஒன்று போடப்படுது. இந்த ஆர்மஸ்டிக் அக்ரிமெண்ட்னா என்ன அப்படின்னா போர் நடைமுறைகள் அப்படியே தான் இருக்கும், ஆனா யாரும் இந்த ஏரியால ஃபயர் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. ஆனா அந்த அக்ரிமெண்ட்ல அமெரிக்கா, நார்த் கொரியா, சைனா எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. சவுத் கொரியா நான் சைன் போடவே மாட்டேன்ற மாதிரி நின்றுட்டாங்க. சரி, இதோட தொடர்ச்சியா தான் பார்த்தோம் அப்படின்னா டிமிலிட்டரி சோன் சொல்லக்கூடிய டிஎம்இசட் உருவாக்கப்படுது. கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டருக்கான பஃபர் சோனானது கொடுக்கப்படுது நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும். பின்னர் அந்த ஒரு ஏரியால தான் பார்த்தோம் அப்படின்னா ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஏரியான்னு ஒன்றும் அமைக்கப்படுது. ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஏரியானா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏரியா இருக்கு, அந்த ஏரியாவை ரெண்டா பிளந்திருப்பாங்க, ரெண்டா டிவைட் பண்ணியிருப்பாங்க. மதில் சுவர்லாம் கிடையாது, ஒரே ஒரு சிமெண்ட் பிளாக் மாதிரி இருக்கும். அந்த சிமெண்ட் பிளாக்கோட அந்த பக்கம் இருக்கிறது கூடியது நார்த் கொரியா, இந்த பக்கம் இருக்கக்கூடியது சவுத் கொரியா. அப்படின்னு இந்த ஆர்மிஸ்டிஸ் ஒப்பந்தமானது கையெழுத்திடப்படுது. பின்னர் அன்னையில இருந்தே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஏரியா ரொம்பவுமே பிரச்சனைக்குள்ளான ஏரியாவா இருக்கு. உலகத்திலேயே இந்த ஒரு பார்டர் தான் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே டென்ஸ்டான பார்டர்னு சொல்லப்படுது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அங்கனக்குள்ள ஒரு ப்ளூ கான்ஃபரன்ஸ் ரூம் ஒன்று இருக்கு. ப்ளூ கான்ஃபரன்ஸ் ரூம் தான் பார்த்தோம் அப்படின்னா ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஏரியால அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மீட்டிங் ஹால். மீட்டிங் ஹாலுமே ரெண்டா பிரியும். ஒரு பக்கம் நார்த் கொரியாவிலையும் ஒரு பக்கம் சவுத் கொரியாவிலையும் இருக்கும். எந்த நாட்டோட டிப்ளமேட்ஸ் ஏதாச்சும் பேசணும் அப்படின்னா அந்த ஒரு கதவை திறந்து நார்த் கொரியா நார்த் கொரியாவோட டிப்ளமேட்ஸும் இங்கிட்டு இருக்க கதவை திறந்து சவுத் கொரியாவோட டிப்ளமேட்ஸும் பார்ப்பாங்க. டிப்ளமேட்ஸும் பார்த்தா அந்த ரூம்குள்ள நுழைவாங்க. அந்த ரூம்குள்ள ஒரு மேஜை போடப்பட்டிருக்கும். அந்த மேஜை தான் ரெண்டாவே பிரிக்குது. மேஜையோட வடக்கு பக்கம் பார்த்தோம்னா நார்த் கொரியா, அந்த மேஜையோட தெற்கு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சவுத் கொரியா. இப்படி இந்த சின்ன ரூமுக்குள்ள உட்காந்து தான் எந்த விதமான டிப்ளமேட்டிக்கான பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்படும். அந்த ஒரு ஏரியாக்குள்ளேயே ஒரு டிப்ளமேட்டிக் ரீசன்ஸ்க்காக பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய போரானது நடந்தது. இந்த போர் மட்டும் கொஞ்சம் மாறி இருந்தது அப்படின்னா இதுவும் மூன்றாம் உலக போருக்கு லீடா இருந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி அது என்ன போர், எதற்காக இவங்க சண்டை போட்டாங்க, அதை பத்தி தான் நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஒரு போர் நடைபெறதுக்கு முகாந்திரமா இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மரம்.
நூறு அடி உயர மரம் தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு போருக்கு வித்திட்டு இருக்குன்னு சொல்லணும். இந்த போர்ல என்ன நடந்தது, மூன்றாம் உலக போருக்கு வித்திட்டதா, இல்லை எப்படி அந்த டென்ஷனை குறைச்சாங்கன்ற மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்படி நடந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் நடந்த போர்களுக்கு என்ன மாதிரி பேர் சூட்டுறாங்க அப்படின்னா south six twenty five war அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இருபத்தஞ்சு ஜூன்ல நடைபெற்றதுனால. அதே மாதிரி நார்த் கொரியா அந்த போர் எவ்வாறு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாதர்ஸ் லேண்ட் லிபரலைசேஷன் வார்ன்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா தாய் நில மீட்பு போர்ன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நான் உங்களுக்கு சொன்னதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய போர்களோட அப்டிராக்ட் தான். இதை பத்தி ஃபுல்லா போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு காணொலி போகும். டீட்டெயில்டா போட்டோம்னா உங்களுக்கு இந்த மாதிரியான வார் நிகழ்வை பற்றிய டீட்டெயிலான வீடியோ வேணும் அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம உலகத்துல நடந்த ஒவ்வொரு வாரையும் எடுத்து நம்ம பேசலாம். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.